சசிகுமாரோட இயக்கத்துல முதல் முதல்ல வெளிவந்த படம் தான் சுப்பிரமணியபுரம். அந்த படம் வந்துட்டு ஒரு காலகட்டத்துல இருக்கிற மாதிரி எடுத்திருப்பாரு. அப்படி ஒரு தரமான படத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெகுலரா நடிக்கிறதுக்குனே வந்துட்டார் நம்மளுடைய சசிகுமார். அதை தொடர்ந்து பல படங்களில் சசிகுமார் நடித்து வந்துட்டு இருக்காரு. ஆனா ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த படங்கள் மக்களோட மனதுல அந்த அளவுக்கு ஆழமா போய் பதியல அப்படின்றது தாங்க. இதனால சசிகுமாருக்கு அந்த அளவுக்கு மார்க்கெட் இல்லை அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிடுச்சு. மேலும் ஹன்சிகாவை எடுத்துக்கோங்களேன். ஹன்சிகா வந்த புதுசுல ஏகப்பட்ட படங்கள் கையில வச்சுட்டு இருந்தாங்க. போக போக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அவங்க கிட்ட இருந்த ஒரே படம் போகம் தான், அதுவும் வந்துட்டு வெற்றிகரமா தேட்டர்ல வந்துச்சு. ஆனா அவங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் சரியா ஓடல. இதனால மன கஷ்டத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய ஹன்சிகா. பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாத ஒரு காரணத்தினால ஹன்சிகா தற்போது சசிகுமார் கூட நடிக்க போறதா ஒரு செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்குங்க. இப்படத்துக்கு பேர் வந்துட்டு பொறிவீரன். இந்த படத்துல வந்துட்டு நம்மளுடைய ஹீரோயினாக ஹன்சிகாவை கமிட் பண்ணிட்டாங்களாம். அவங்களும் இந்த படத்தை நடிக்கிறதுக்கு முழு மனதா ஒத்துக்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஒரு காலத்துல டாப்ல இருந்த ஹீரோயின்ஸ், ஒரு காலத்துல என்னங்க தற்சமயம் டாப்ல இருந்த ஹீரோயின் சசிகுமார் கூட நடிக்கிறதுக்கு ஒத்துக்குனது இதாங்க முதல் விஷயம். அதாவது சசிகுமார் கூட இதுக்கு முன்னாடி நடிச்சவங்க எல்லாம் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரொம்பவே சின்ன லெவல்ல இருக்க ஹீரோயின்ஸும் புதுமுக நடிகையும் தான் நடிச்சிருப்பாங்க. ஆனா ரொம்ப ஃபேமஸான ஹன்சிகா நம்மளுடைய சசிகுமார் கூட நடிக்கிறது எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பார்த்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஹன்சிகா இதுக்கு முன்னாடி விஜய், சூர்யா, சிம்பு, ஜெயம் ரவி அப்படின்னு போட்டி போட்டு முன்னணி ஹீரோக்கள் கூட நடிச்சிருக்காங்க. தற்போது இவங்க சசிகுமார் கூட நடிக்கிறாங்களா அப்படின்ற விஷயத்த கோடம்பாக்கத்துல இருக்க பல பேர் இப்போ ஒத்துக்கிறதுக்கு மறுக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சசிகுமார் அப்படியே மண் வாசனை மாதிரி நம்மளோட கிராமத்து கதாபாத்திரத்துக்கு ஏற்றா போல இருப்பாரு. ஹன்சிகா வந்துட்டு அப்படியே மாடர்ன் சிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்றது எப்படிங்க இருக்கும், சக்கரை பொங்கலும் வடகரியும் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோடம்பாக்கத்துல பரவாயில்ல பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.